அனைவருக்கும் வணக்கம். நான் வாசுதேவநல்லூர் முன்னாள் புதியதமிழகம் நகரச் செயலாளர். நாங்கள் அரசு பாண்டியன் அவர்களின் கண்ணா திரையரங்கு அரசு பாண்டியன் அவர்களின் இரண்டாவது இயக்கமான மாமகுடம் என்ற படத்தை காண வந்தோம். ஆனால் படம் தமிழ் தமிழர்கள் அனைவரும் கொண்டாடப்பட வேண்டிய படம். மிகவும் நேர்த்தியாக பல அரசியல்வாதிகள் பல இன்னல்கள் கொடுத்தாலும் தமிழ் இயக்க- அஹ் தமிழ் தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று அருமையான கதையை அமைத்திருக்கிறார்கள். இந்த படம் தமிழர்கள் அனைவரும் மிகவும் கொண்டாடப்பட வேண்டிய படம். இந்த படத்தில் அருமையான மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்கிறார். சாதி சான்றுகள் இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று ஒரு முதலமைச்சர் சட்டம் இயற்றுபவர் அமைத்திருக்கிறார். இது பாராட்டக்கூடியது. இந்த இயக்குனரின் படம் அனைத்து தமிழ் இளைஞர்கள் அனைவரும் இந்த திரை திரைப்படத்தை காண வந்து அவர்களுக்கு இந்த படத்தை மாபெரும் வெற்றியாக்க வேண்டிக் கொள்கிறோம்.
அருளாட்சியைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி. நான் இன்று எங்களது நண்பர்களுடன் கண்ணா திரையரங்கிற்கு, அதாவது ட்ரிபிள் எக்ஸ் தியேட்டருக்கு மாமகுடம் அரசு பாண்டியன் அவர்களின் மாமகுடம் படம் பார்த்தோம். ரொம்ப அருமையாக கதைக்களம் அமைக்கப்பட்டுள்ளது. பல இன்னல்கள், பல இடைஞ்சல்கள், பல மக்களுடைய பிளவுகள் ஏற்பட்டது. இப்பொழுது அதெல்லாம் விடை கொடுத்துவிட்டு தமிழ் மக்களாக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று ஒரு அருமையான கதையை சொல்லியுள்ளார்கள். இதில் நமது திருமாறன்ஜி, நம்ம கரிகோல் ராஜ், அடுத்து கண்மணி மாவீரன் போன்ற வடிவேல் ராவணன், விஎன் அரசு, மாரியப்ப பாண்டியன், மகாராஜா, முன்னாள் மாவட்ட தலைவர் எல்லாரும் நடித்திருக்கின்றார்கள். அருமையான ஒரு கதைக்களம். தமிழ் சமூகம், தமிழக மக்கள் அனைவருமே இந்த படத்தை பார்த்து அந்த அரசுடைய திரை பயணத்தை வெற்றிகரமாக செயல்பட நடத்திட எல்லாரும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து ஈரா கருப்பசாமி பாண்டியன். நான் தமிழர் ஆட்சி கழகத்தின் மாவட்ட செயலாளர் பேசுகின்றேன். நான் புளியங்குடியில் உள்ள கண்ணா திரையரங்கத்திற்கு திரையரங்கம் பார்க்க வந்தேன். அரசு நடித்து இயக்கிய மாமகுடம் திரைப்படத்தை நாங்கள் காண வந்தோம். படம் மிக அருமையாக உள்ளது. ஒரு சமுதாயம் எப்படி அரசியல் கற்றுக்கிறணும் என்னும் என்றும் நாம் இந்த சமுதாயத்தை அரசியல் ரீதியாக நம்ம கொண்டு போகணும், நாம் படித்து அடுத்தபடியாக நம் மக்களுக்கு அரசியல் ரீதியாக கொண்டு போகணும் என்று இந்த மாமகுடம் திரைப்படத்தில் அரசு என்ன நாளாக தெளிவாக திரையரங்கில் திரைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த படத்தை நம் அனைத்து சமுதாய மக்களும், எல்லா சமுதாய மக்களும் இந்த மாமகுடம் திரைப்படத்தை புளியங்குடியில் உள்ள கண்ணா திரையரங்குக்கு வந்து இந்த படத்தை காண வேண்டும்.
செண்பகவல்லி ஒருங்கிணைப்பாளர் ஞானராஜ் பேசுகிறேன். இன்னைக்கு இந்த கண்ணா தேட்டரில் வந்து மகுடம்னு ஒரு படம் போட்டிருந்தாங்க.
மாமகுடம் அந்த படத்தை பார்க்க வந்தோம். ரொம்ப நல்லா இருக்கு. நான் தமிழ் ஜாதி நாட்டை ஆளணும், படித்த இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வரணும், எந்த ஜாதி பாகுபாடு இல்லாமல் தமிழர்கள் தமிழர்கள் நாட்டை ஆளணும்னு நல்ல ஒரு இயக்குனர் எடுத்திருக்கிறாங்க அந்த படத்தை. தமிழ் இளைஞர்கள் வந்து அது ஆர்வமாக வந்து பார்க்கணும். நம்ம நம்ம தமிழ்நாடு, நம்ம ஊரை நம்ம தான் ஆளணும். அதனால் இந்த மகுடம் ஒரு ந- ந- மாமகுடம் வந்து நல்ல ஒரு முன் உதாரணமாக இருக்குது. அதை கண்டிப்பாக இளைஞர்கள் பார்க்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாண்டியன். இங்கே புளியங்குடி கண்ணா திரையரங்கில் மாமகுடம் என்கின்ற திரைப்படத்தை காண நாங்கள் வந்திருக்கிறோம். இயக்குனர் அரசு அவர்களே இயக்கி நடித்தும் இருக்கிறார். இந்த திரைப்படமானது ஒரு நல்ல சிறந்த படைப்பாக வெளிவந்திருக்கிறது. நாங்கள்லாம் பார்த்தோம், மிகவும் நன்றாக இருந்தது. இந்த இரண்டு மணி நேரம் போனதே தெரியல அப்படிங்கிற வகையில் பல்வேறு செய்திகளை, அதாவது ஒரு திரைப்படத்தில் எவ்வளவு செய்திகளை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு செய்திகளை சொல்லியிருக்கிறாரு. நடப்பு அரசியலை மிகவும் யதார்த்தமான ஒரு களத்தில் இதை வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது திரைப்படத்தை காண இங்கே திரையரங்குகளுக்கு எல்லா அனைவரும் வந்து பார்த்து அஹ், திரைப்படத்தை பற்றிய அந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத இந்த அஹ், செய்தியின் வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.